வணக்கம். இந்த பதிவு வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலத்திலையும், அதனால் ரெண்டுத்தையும் பாருங்கள். So this video is both in Tamil and also in English. First I would like to speak in Tamil. It's very important video. அதாவதுங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025. ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. தூங்கவே இல்லை இன்னும். ஏன்னா காலையில் இப்போ தான் 5:20 ஆகுது. பட் நைட்டெல்லாம் நான் தூங்கலை. நியூஸ் பார்த்தேன், ஒரு நியூஸு. அந்த நியூஸ் பார்த்ததுலேருந்து ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவதுங்க, இப்போல்லாம் பாருங்கள், பைக் ரேஸ் வந்து அடிக்கடி நடக்குது தமிழ்நாட்டில், சென்னையில், மற்ற மாநிலத்துலேயும் பைக் ரேஸ்லாம் நடக்குது. பைக் ரேஸுன்றது ஒரு ஸ்போர்ட்டு, ஒரு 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 வீரமான ஒரு விளையாட்டு அது. கார் ரேஸ் மாதிரி பைக் ரேஸு. அது வந்து அந்த பைக் ரேஸுக்கு உண்டான ட்ராக்கில் ஓட்டினாங்கன்னா அவங்க சாம்பியன் ஆவாங்க, எல்லாம் ரைட்டு. பட் பொதுமக்கள் வந்து போயிட்டுருக்கிற இடத்துல இவங்க வந்து பைக் ரேஸு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதனால வந்து பாவம் அவங்களுக்கும் அடிப்படுது, அப்பாவி மக்கள் சும்மா போகிறவங்களுக்கும் அடிப்படுது. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது ரெகுலராக நடக்குது. சொன்னாலும் கேட்க மாட்டுறாங்க. என்ன பண்ணுறது இப்போ? என்னதான் பண்ணுறது இப்போது? பாருங்கள், இப்போ பாருங்கள், நேற்று பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நியூஸில் பார்த்தேன், யூடியூப்பில் நம்ம தந்தி நியூஸு மற்ற நியூஸ் எல்லாம் கூட வந்திருக்கு. அதாவது ராயப்பேட்டாவில் அந்த நியூ காலேஜ்லேருந்து வருது பார்த்தீங்களா பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜில் வந்து இரண்டு இளைஞர்கள், நல்லா படிக்கிற வயசு பசங்க, மோட்டார் பைக்கில் அதிவேகமாக வந்திருக்காங்க ரேஸு. அவங்களுக்கு வந்து அது ஒரு ஹாப்பினஸ், ஒரு சந்தோஷப்படுது போல இருக்கு. பட் ஆனால் அவங்க அதை இங்கே பண்ண வேண்டாம், வேறு எப்படிலாம் பண்ணலான்றதை நான் சொல்கிறேன். பட் பாருங்கள், இவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து நல்லா வேகமாக வர்றன்னு வந்திருக்காங்க. எதிரில் ஒருத்தர் வந்து ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்காரு எங்கேயோ, நம்ம தேனாம்பேட்டிலேயே ஏதோ ஒரு இடத்துல சொன்னாங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்காரு. அவரும் ராயப்பேட்டாவை சேர்ந்தவர் தான். அவர் பிரிட்ஜு மேலே வரும்போது இந்த பசங்க ரேஸ் வரும்போது ஒருத்தரோட ஒருத்தர் மோதி அவர் மேலேயே வந்து இடிச்சிருக்காங்க. இதில் அவரும் இறந்துட்டாரு, இன்னொருத்தரும் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. இந்த ரெண்டு பசங்களில் ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் வந்த நபரும் இறந்துட்டார். இப்போ அவரும் வந்து ஒரு நடுத்தர வயது ஒருத்தர். அவருக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க, சொந்தக்காரங்களாம் இருக்காங்க, அண்ணன் தம்பிலாம் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. இப்போது அவர் வந்து பைக் ரேஸ் கிடையாது, அவர் வந்து நார்மலாக வரவர், ஓகேங்களா. இவங்க பைக் ரேஸில் வராங்க. இவருக்கு அடிப்பட்டாலும் சரி, அவருக்கு அடிப்பட்டாலும் சரி, இழப்பு வந்து நம்ம மக்களுக்கு தான், சரிங்களா. அதனால பைக் ரேஸ் வந்தவங்க எப்படியாவது போகணும் சாகட்டும் அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாது. தவறு தான், அவங்க தவறு பண்ணிட்டாங்க, தவறு. பட் இவர் வந்து தவறே செய்யாமல் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாரு. இவர் மேலே மோதி இவருக்கும் வந்து லைஃப் போச்சு. அதனால அவங்க வீட்டிலலாம் வந்து இப்போ பெரிய பாதிப்பு, எல்லாம் அழுதுட்டு தான் இருப்பாங்க. முதல்ல வந்து